சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய எமது காணொளியில் சரத் பொன்சேகா இந்த போர்க்குற்றவாளிகள் தொடர்பாக ஒரு இராணுவத்தினரும் குற்றமிழைத்தால் அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் என்ற வகையில் ஒரு விதமான கருத்தை தற்போது அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அது தொடர்பான விடயங்களையும் அதில் உள்ள சில சூட்சுமங்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க உள்ளோம். அத்துடன் கோட்டபய ராஜபக்சவினுடைய காலத்தில் இருந்த மனித புதைகுழி தொடர்பாக தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் விவகாரம் தொடர்பாக ஒரு காணொளியை நாங்கள் பார்க்க உள்ளோம். அத்துடன் இந்த பிமல் ரத்நாயக்க தற்போது ஏற்கனவே போர்க்குற்ற விசாரணைகள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்ற இந்த சமயத்தில் அவர் சூட்சுமமாக அதை தமிழ் மக்கள் மத்தியில் திருப்பி விடுகின்ற ஒரு கருத்தை இன்றைய தினம் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அவர் தமிழ் அமைப்புகள் ஆயுதமேந்தி போராட்டத்தை மேற்கொண்ட தமிழ் அமைப்புகள் செய்த அவர்களுடைய காலத்தில் இடம்பெற்ற வதை முகாம் அல்லது படுகொலைகள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். அது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொளியில் பார்க்க உள்ளோம். அந்த வகையில் இந்த காணொளியில் முதலாவதாக இந்த போர்க்குற்ற விசாரணைகள் தொடர்பாக சில நபர்கள் மீது பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில் தடை ஒன்றை விதித்தது. அந்த அடிப்படையில் குறிப்பாக இராணுவ முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கர்ணகொட மற்றும் விடுதலை புலிகளினுடைய கிழக்கு மாகாண பொறுப்பாளராக இருந்த கருணா அம்மான் என அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக இந்த தடை உத்தரவு பிரித்தானியாவில் பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் தம்முடைய ஆதரவானதும் எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வந்தார்கள். இராணுவத்தை காட்டிக் கொடுக்க கூடாது என தென்னிலங்கையைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, பொதுஜன பெரமுன மற்றும் ஏன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூட அது தொடர்பாக பொங்கியிருந்தார். தாந்தான காலத்தில் பாதுகாப்பு பிரதானியாக இருந்ததாகவும் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்ட இறுதி யுத்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச இலங்கையில் இருக்கவில்லை. இந்த நிலையில் அந்த பொறுப்பை மைத்ரிபால சிறிசேன வகித்தார். பாதுகாப்பு செயலாளராக கோட்டபய ராஜபக்ச இருந்தார். எனவே தாங்கள் இருவரும் தான் இது தொடர்பாக பொறுப்புடையவர்கள் என மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ச இது தொடர்பான தனது கண்டனத்தை வெளியிடுகின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். இறுதி யுத்தத்தை நடத்தியவன் நானே, அனைத்து பொறுப்புகளும் என்னுடையதே, அதை விடுத்து இவர்கள் மீது பொறுப்பை சுமத்தி, இவர்கள் மீது குற்றத்தை சுமத்தி, இவர்கள் மீது தடையை பிறப்பிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அவ்வாறு ஒன்றும் நடக்கவில்லை, பொய்யான தகவல்களை இவர்கள் பரப்புகிறார்கள் என மஹிந்த ராஜபக்ச நேரடியாக அதனை மறுத்திருந்தார். இந்த நிலையில் யுத்தத்தினுடைய பிரதான சூத்திரதாரியாக பார்க்கப்படுகின்ற யுத்த களத்தில் நேரடியாக அன்றைய யுத்த காலம் இடம்பெற்ற போது இறுதி யுத்த தருணத்தில் 2009 2004 காலப்பகுதிகளில் அந்த இராணுவத்தை வழிநடத்திய முதன்மை தளபதியாக, இராணுவ தளபதியாக, கட்டளை தளபதியாக இருந்தவர் சரத் பொன்சேகா. இவர் இப்பொழுது மௌனம் கலைத்து சில விடயங்களை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் சிலரை காப்பாற்றும் விதமாகவும் சிலரை கைவிடும் விதமாகவும் அவருடைய கருத்து அமைந்துள்ளது. இதுவரை தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்த கருத்துக்கு சற்று மாற்றமாக அவர் இந்த போர்க்குற்றவாளிகள் என, அதாவது பிரித்தானியா தடை விதித்த சில நபர்களை அந்த தடை சரியானது என்ற அடிப்படையில் இவருடைய வாதம் இருக்கிறது. அந்த வகையில் சரத் பொன்சேகா குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, சரத் பொன்சேகா இந்த இறுதி யுத்த நேரத்தில் அதனை வழிநடத்திய பிரதான இராணுவ தளபதியாக இருக்கின்றார். ஆனால் இறுதி யுத்தம் முள்ளிவாய்க்காலில் அந்த இறுதி நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற சில தருணத்தில் அவர் அந்த களத்திலேயே இல்லை. அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார். ஏனெனில் அவர் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டு அவர் வைத்தியசாலையில் அது தொடர்பாக சிகிச்சையில் இருந்தார். இந்த நிலையில் இறுதி நேரத்தில் கூட அவர் களத்தில் இல்லை. அந்த நிலையில் அவர் சில விடயங்களை குறிப்பிடுகின்றார். ஆனால் அது எவ்வளவு தூரம் உண்மையானது என்பதும் அவருக்கும் அது ஒரு கேள்விக்குறியானதாகவே இருக்கின்றது. ஏனெனில் அவர் அந்த சில நாட்களில் சுயநினைவற்று இருந்தமை அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த நிலையில் சரத் பொன்சேகா கூறுகின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். இறுதி யுத்த நேரத்தில் இந்த ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட மற்றும் சில முக்கிய இராணுவ தளபதிகள், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் தடை விதித்துள்ள இராணுவ தளபதிகள் பின்வரிசையில் இருந்து போராடியவர்கள் ஆவார்கள். இவர்கள் பின்வரிசையில் இருப்பதன் காரணமாக இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது தொடர்பாக தன்னால் உறுதியாக கூற முடியாது. எனவே இந்த பின்வரிசை இராணுவ வீரர்கள் ஒருவேளை போர்க்குற்றங்களை இழைத்திருக்கலாம். இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மனித குலத்துக்கு எதிராக இவ்வாறான குற்றங்கள் அவர்கள் செய்திருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வழங்கப்பட வேண்டும் என சரத் பொன்சேகா குறிப்பிடுகிறார். ஆனால் இவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். சவேந்திர சில்வா தொடர்பாக அமெரிக்கா, கனடா, தற்பொழுது பிரித்தானியா உட்பட பல நாடுகள் இவர் போர்க்குற்றவாளி, இறுதி நேரத்தில் இவர் பல மனித குலத்துக்கு எதிரான விடயங்களை செய்தார் என்பதை சில ஆதாரங்கள் அடிப்படையிலும், ஷனல் போவினுடைய ஆதாரங்கள் அடிப்படையிலும், பல்வேறு நபர்களினுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையிலும் அந்த விவகாரங்கள் நிரூபிக்கப்பட்ட நிலையில் சரத் பொன்சேகா ஒரு விடயத்தை கூறுகிறார். இதைத்தான் ஆணித்தனமாக கூறுவதாக சவேந்திர சில்வா முன்வரிசையில் நின்று போராடிய ஒரு இராணுவ வீரர், தன்னுடன் நின்று போராடியவர். எனவே அவரை பற்றி முழுமையாக தெரியும். அவர் இந்த யுத்த கால பகுதியில் இவ்வாறான போர்க்குற்ற செயல்பாடுகளில் அவர் ஒருபோதும் ஈடுபடவில்லை. அது பொய்யான ஒரு விடயம். அதை நான் 100% அடித்து கூறுவதாக சவேந்திர சில்வாவை சரத் பொன்சேகா காப்பாற்றும் விதமாக அல்லது அவர் மீது குற்றம் இல்லை என்ற பொருள்பட அவர் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். ஆனால் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், குறிப்பாக மே மே மாதத்தினுடைய இறுதி பகுதிகளில் மே 8, 9 கால பகுதிகளில் இறுதி யுத்தம் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அந்த இறுதி நிகழ்வுகளில் முள்ளிவாய்க்காலில் நந்திக்கடல் இறுதி தருணங்களில் சரத் பொன்சேகா குறித்த களங்களில் இல்லை என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனெனில் அவர் அப்போது தாக்குதலுக்கு உள்ளாகப்பட்டு சுயநினைவு இழந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒரு நோயாளியாக இருந்தார். அவர் யுத்த களத்திலிருந்து அவருக்குரிய தொடர்புகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டிருந்தது. ஏனெனில் அவர் அது தொடர்பான நினைவாற்றலை இழந்திருந்த நிலையில் இந்த சம்பவங்கள் அரங்கேறியது. ஆனால் அவர் குறிப்பிடுகிறார், சவேந்திர சில்வா அவ்வாறான போர்க்குற்றங்களில் ஈடுபடவில்லை என்று. இந்த நிலையில் அவர் ஏற்கனவே இன்னும் ஒரு விடயம் குறிப்பிடுகிறார். கொழும்பு உச்ச நீதிமன்றத்தில் அவர் ஏற்கனவே மஹிந்த அரசாங்கத்தின் ஊடாக அரசியல் பழிவாங்கலுக்கு உட்பட்டப்பட்டதாக தெரிவித்தார். சிறைச்சாலையில் இருந்தார். இந்த நிலையில் இந்த படுகொலைகள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. விடுதலை புலிகளினுடைய முக்கியமான சில மூத்த உறுப்பினர்கள் வெள்ளை கொடியுடன் இறுதி யுத்த நேரத்தில் வெள்ளை கொடியுடன் வந்து சரணடைந்த போது அந்த வெள்ளை கொடியுடன் வந்து சரணடைந்த அத்தனை தளபதிகளும் அத்தனை முக்கிய புலி உறுப்பினர்களும் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த விடயம் தொடர்பாக சரத் பொன்சேகா உயர்நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படுகின்ற போது ஒரு சாட்சியம் வழங்குகிறார். இந்த வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை சுட்டு கொல்லும்படி அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபய ராஜபக்ச உத்தரவிட்டதாக நான் செவி வழியில் கேட்டறிந்து கொண்டேன். நேரடியாக எனக்கு அது பற்றி தெரியாது. நான் அந்த இடத்தில் இல்லை என்பதால் நேரடியாக இவர்தான் உத்தரவு பிறப்பித்தாரா என்று என்னால் கூற முடியாது. செவி வழியாக நான் கேட்டது கோட்டபய ராஜபக்சவே இவர்களை சுட்டு தள்ளுமாறு உத்தரவு வழங்கினார் என சரத் பொன்சேகா கூறுகிறார். இந்த நிலையில் இது தொடர்பாக தற்போது போர்க்குற்றவாளிகள் தொடர்பாக உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, வெளியக விசாரணையில் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு இவர்கள் சரியான முறையில் விசாரிக்கப்பட்டு குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தரப்பு குறிப்பிடுகிறது. நீங்கள் இறுதி யுத்தத்தில் போர்க்குற்றம் இழைக்கவில்லை எனில் எவ்வித அச்சமும் இல்லாமல் இந்த சர்வதேச விசாரணைகளுக்கு முகம் கொடுக்கலாமே என சிவஞானம் ஸ்ரீதரனும் ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் தற்போது சரத் பொன்சேகா இந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டு இருக்கலாம் என்ற ஒரு சாதகமான பதிலை தற்போது அவர் முன்வைத்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினுடைய உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் தொடர்பான அறிமுக நிகழ்வு வவுனியாவில் இடம்பெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சரும் முக்கியஸ்தருமான பிமல் ரத்நாயக்க அங்கு வருகை தந்திருந்த நிலையில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதில் வழங்கும் போது அவர் முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். இந்த வகையில் பட்டலந்த விவகாரம் தற்போது சூடு பிடித்த ஒரு விவகாரமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த பட்டலந்த விவகாரத்தை மையப்படுத்தி கேள்விகள் எழுப்பப்பட்டது. பட்டலந்த விவகாரம் தென்னிலங்கையில் UNP தேசிய மக்கள் சக்திக்கு இடையிலான பிளவுகள் காரணமாக அந்த காலத்தில் தேசிய மக்கள் சக்தியினர் தம்முடைய இன விடுதலைக்காக போராடிய போது அவர்களை ஒடுக்கும் விதமாக UNPயினுடைய இரும்பு கரம் கொண்டு அடக்குகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த பட்டலந்த விவகாரம் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே தமிழர் பகுதிகளில் இந்த இலங்கை இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு கால பகுதியில் பல்வேறு வதை முகாம்கள் இருந்தது. அவை தொடர்பாக ஏன் இந்த JVP அரசாங்கம் கேள்வி எழுப்பவோ விசாரணைகளை முன்னிறுத்தவோ ஆர்வம் காட்டவில்லை என தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதன் அடிப்படையில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த நிலையில் தமிழர் பகுதிகளில் இவ்வாறான மனித படுகொலைகள் அல்லது இந்த வதை முகாம்கள் தொடர்பில் ஏன் நீங்கள் அதிகளவு அக்கறை செலுத்துவதில்லை, இந்த பட்டலந்த விவகாரத்தில் செலுத்தும் அக்கறையை ஏன் இங்கு செலுத்தவில்லை என கேள்வி எழுப்பப்பட்டது. இதன் போது பிமல் ரத்நாயக்க ஒரு புதிய ஒரு பிரச்சனையை இந்த பதிலில் அவர் உருவாக்குகிறார். இதுவரை இலங்கை இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட வதை முகாம்களில் தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக பேசி அது தொடர்பாக தீர்வு வேண்டும் என தமிழ் மக்கள் நம்பி இந்த JVP அரசாங்கத்தை கொண்டு வருகின்ற போது தற்பொழுது பிமல் ரத்நாயக்க ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். நாங்கள் இந்த பட்டலந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் அதாவது இந்த NPP தேசிய மக்கள் சக்தி JVPக்கும் UNPக்கும் இடையிலான பிரிதல் காரணமாக இரண்டு தரப்பினர் பிரிந்து போராடியே இவ்வாறான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இந்த வதை முகாம் உருவானது. அதேபோல் அந்த காலப்பகுதியில் 88 89 காலப்பகுதியில் உங்கள் தமிழ் பரப்புகளிலும் இவ்வாறான சில பிரிவுகள் இருந்தது. குறிப்பாக LTT விடுதலை புலிகள், டெலோ, EPRLF, PLOTE, EPDP என பல்வேறு ஆயுத குழுக்கள் இங்கு இருந்தன. இவைகள் அந்த காலத்தில் நடத்திய பல்வேறு படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் உள்ளன. அந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற வதை முகாம்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெறும் என பிமல் ரத்நாயக்க ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். இந்த விடயத்தின் சூட்சுமம் என்ன என்று பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் மத்தியிலும், அதாவது இந்த தமிழ் ஆயுத குழுக்கள் நடத்திய வதை முகாம்கள், படுகொலைகள் தொடர்பாக கிளறுவதன் காரணமாக தற்பொழுது இந்த சிங்கள இராணுவம் போர்க்காலத்தில் நடத்திய வன்முறைகள் மூடி மறைக்கப்பட்டு இந்த விடயம் பூதாகரமாக்கப்பட்டு இந்த தமிழ் குழுக்கள் இனப்படுகொலை மற்றும் வதை முகாம்கள் நடத்தியதாகவும் இந்த தமிழ் குழுக்களால் இடம்பெற்ற இனப்படுகொலைகள், அதாவது சொந்த இனத்தையே தாம் அளிக்கின்ற அந்த படுகொலைகள் தொடர்பாக மீண்டும் கிளறி விடுகின்ற ஒரு செயற்பாட்டை இந்த JVP அரசாங்கம் முன்வைத்து மெதுவாக அந்த இராணுவத்தின் மீது உள்ள அந்த அவமரியாதை, இராணுவத்தின் மீது உள்ள அந்த போர்க்குற்றங்களை மூடி மறைக்கின்ற ஒரு வஞ்சகத்தனமான செயலை செய்வதற்கு இந்த JVP அரசாங்கம் தயாராகின்றதா என்ற ஒரு தோற்றப்பாடு இந்த பிமல் ரத்நாயக்கவினுடைய கருத்தில் எழுந்துள்ளது.
அந்த வகையில் அவர் இந்த விசாரணைகளும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பட்டலந்த தொடர்பான விசாரணைகள் ஆரம்பமாகிறது. பாராளுமன்றத்தில் அது பேசப்பட இருக்கிறது. அதன் பின்னராக இந்த தமிழ் ஆயுத குழுக்கள் நடத்திய வதை முகாம்கள், படுகொலைகள் தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என பிமல் ரத்நாயக்க வவுனியாவில் வைத்து தெரிவித்தார். பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு பேர் போனவராக முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபய ராஜபக்ச காணப்படுகிறார். இந்த நிலையில் கோட்டபய ராஜபக்ச மாத்தளை மாவட்டத்தினுடைய இராணுவ பொறுப்பாளராக இருந்த காலப்பகுதியில் அவர் நடத்திய மனித வதை முகாம் தொடர்பிலும் மனித புதைகுழி தொடர்பிலும் தற்போது மிகவும் அதிர்ச்சிகரமான சில விடயங்களை காணாமல் ஆக்கப்பட்ட ஒன்றியத்தினுடைய செயலாளர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்று நாம் தீர ஆராய்கின்ற போது, கோட்டபய ராஜபக்ச மாத்தளை மாவட்டத்தினுடைய இராணுவ பொறுப்பாளராக 1988 89 காலப்பகுதிகளில் இருக்கின்றார். 1988 89 காலப்பகுதியில் தென்னிலங்கை பகுதிகளில் கலவரம் ஏற்பட்ட ஒன்று ஆண்டாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜேவிபியும் யூஎன்பியினுடைய அரசாங்கத்துக்கும் தேசிய மக்கள் சக்தியினுடைய இன விடுதலை போராட்டம் இடம்பெற்று அதனை இரும்புக்கரம் கொண்டு அடக்கும் செயற்பாடுகள் அந்த காலப்பகுதியில் மும்முரமாக இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் பல்வேறு மனித படுகொலைகள், காணாமல் ஆக்கப்படுதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த மாத்தளை மாவட்டத்தில் குறித்த காலப்பகுதியில் 720க்கும் அதிகமான நபர்கள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் இருந்தது. 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மாத்தளை பொது வைத்தியசாலையினுடைய நிர்மாணப் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ஒரு மனித புதைகுழி இனம் காணப்படுகிறது. அந்த காலப்பகுதியில் அந்த மனித புதைகுழி இனம் காணப்பட்ட போது மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் அது மூடி மறைக்கப்படுகிறது. ஏனெனில் அவருடைய சகோதரனான கோட்டபய ராஜபக்ச அந்த காலத்தில், அதாவது அந்த மீட்கப்பட்ட மனித எச்சங்களை நீதிமன்றத்தினூடாக பகுப்பாய்வுக்குட்படுத்திய போது அது 1984 தொடக்கம் 94ஆம் ஆண்டுக்கு உட்பட்ட மனித எச்சங்கள் என அடையாளப்படுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த 88ஆம் ஆண்டு தொடக்கம் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களினுடைய எச்சங்களாக இவை இருக்கலாமா என்ற சந்தேகம் அந்த காலப்பகுதியில் எழுந்தது. இந்த நிலையில் அப்போது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச இதனை மூடி மறைக்கிறார். கோட்டபய ராஜபக்சவை பாதுகாக்கும் விதமாக மாத்தளையினுடைய அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் இது தொடர்பாக இருந்த 5 வருடத்துக்கு இது தொடர்பாக இருந்த வழக்குகள், இது தொடர்பாக இருந்த அனைத்து விடயங்களையும் போலீஸ் நிலையங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் இல்லாமல் ஆக்கும்படி, அழிக்கும்படி மஹிந்த ராஜபக்ச உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அது இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கோட்டபய ராஜபக்சவினுடைய அங்கு நடத்திய வதை முகாமில் இவர்கள் வதைக்கப்பட்டு இவர்கள் அங்கு புதைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு கொடூரமான செயலை எலும்புக்கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி மறைக்கும் முயற்சியை மஹிந்த ராஜபக்ச மேற்கொண்டதாகவும் கோட்டபய ராஜபக்சவினுடைய அந்த வதை முகாம் மஹிந்த ராஜபக்சவினால் பாதுகாக்கப்பட்டதாக குறித்த ஒருங்கிணைப்பு அமைப்பினுடைய செயலாளர் குற்றம் சாட்டுகிறார். இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் கரிநாளாக பிரகடனப்படுத்தி வருகிறார்கள். அவர்களுடைய தேசிய சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் வாழும் உரிமை இழந்துள்ள நிலையில் அந்த தேசிய உரிமை கிடைக்கும் வரை ஒவ்வொரு சுதந்திர தினமும் தமக்கு கரிநாள் என தொடர்ச்சியாக அவர்கள் தமது குறையை வெளிப்படுத்தி அதனை அனுஷ்டித்து வருவது வழமை. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக, அதாவது தேசிய சுதந்திர நாளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அதனை கரிநாளாக அனுஷ்டிக்கும் வகையில் வழமையாக பல்கலைக்கழக வளாகம் முழுவதிலும் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டு தம்முடைய எதிர்ப்பு வெளிப்படுத்தப்படும். அத்துடன் தேசிய கொடி இருக்கும் இடத்தில் கருப்பு கொடிகளும் மாணவர்களால் வழமையாக ஏற்றப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகியிருந்தன. இந்த நிலையில் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் இடம்பெற்ற நாட்டினுடைய சுதந்திர தினத்தின் போது பல்கலைக்கழக மாணவர்கள் அதனை கருப்பு தினமாக அனுஷ்டித்தார்கள். ஏனெனில் தமிழ் மக்களினுடைய தேசிய பிரச்சினைக்கான தீர்வு இல்லை, சுய நிர்ணய அடிப்படையில் அவர்களுடைய ஆட்சி நிர்ணயிக்கப்படவில்லை, காணாமலாக்கப்பட்ட விவகாரத்துக்கு இதுவரை தீர்வு இல்லை, போர்க்குற்ற விவகாரங்களில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை இல்லை, வேண்டுமென்றே திட்டமிட்ட வகையில் நில ஆக்கிரமிப்பு, மத திணிப்பு என பல்வேறுபட்ட விடயங்களில் இந்த சிறுபான்மையின சமூகமான தமிழ் சமூகத்தை இல்லாது ஒழிக்கும் வகையில் தொடர்ச்சியாக சிங்கள சமூகத்தின் செயற்பாடுகளை கண்டித்து இந்த கருப்பு நாளாக இந்த சுதந்திர தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த நிலையில் அவர்கள் அன்றைய தினம் தேசிய கொடி ஏற்றப்பட்டிருந்த போது தேசிய கொடியை இறக்கிவிட்டு அந்த இடத்தில் கருப்பு கொடியை ஏற்றினார்கள். இது தேசிய கொடிக்கு செய்யப்பட்ட அவமரியாதை எனவும் இதற்காக மாணவர்களுக்கு தண்டனையோ உரிய விசாரணையோ இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகம் மேற்கொள்ளப்படவில்லை என தற்போது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினூடாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு ஒரு கோரிக்கை, அதாவது நிர்வாகத்துக்கு ஒரு விசாரணைக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கமான விசாரணைகள் இடம்பெறப் போகின்றது. மாணவர்களுக்கு எதிரான விசாரணை, யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு எதிரான விசாரணை. தேசிய கொடியை அவமரியாதை செய்ததற்காக இதுவரை 9 மாணவர்கள் புகைப்படங்களும் அவர்களுடைய பெயர்களும் இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அவர்கள் மீது விசாரணை மேற்கொள்ளவும் நடவடிக்கை மேற்கொள்ளவும் பல்கலைக்கழக ஆணையங்கள் ஆணைக்குழு தற்போது நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதாக தகவல்கள் வெளியாகின்றது. இந்த நிலையில் இதுவரை அந்த மாணவர்கள் இவ்வாறு செய்ததற்காக பல்கலைக்கழக நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே பல்கலைக்கழக நிர்வாகமும் தவறு செய்துள்ளது.
அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுக்கு சில அரசியல் பிரமுகர்கள், குறிப்பாக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் அழுத்தம் கொடுத்து இந்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய அழுத்தம் காரணமாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தற்போது விசாரணைகளை மேற்கொள்கிறது. அனுர அரசாங்கம் என்னதான் இன நல்லிணக்கம், தாம் அனைத்து மதத்துக்கும் இனத்துக்கும் சமனான முன்னுரிமை வழங்குவோம் என குறிப்பிட்டு இவ்வாறான நிகழ்வுகளுக்கு அனுமதித்த அவர்கள் தற்போது மறைமுகமாக அதனை இறுக்கும் செயற்பாடுகளையும் மற்றவர்களை அச்சுறுத்தும் செயற்பாடுகளையும் அனுர அரசாங்கம் மிகவும் கச்சிதமாக மேற்கொள்கிறது. இவ்வாறான சம்பவங்கள் அதற்கு உதாரணமாக இருக்கிறது.